சவுதி அரேபியால இருந்து பேசுறேங்க.
சொல்லுங்க செந்தில்.
ஈழ தமிழர்களோட தாங்க நான் இருக்கேன்.
சரிங்க
அவங்க எல்லாம் ஒவ்வொரு நேரம் அழுகுறதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எல்லாம் ஒவ்வொரு நேரம் சாப்பிட்றது கூட நம்ம எல்லாம் வந்து உடம்புல ஒட்ட மாட்டேங்குதுங்க.
சரிங்க
ஒரு பத்து பேரோட தான் நானும் இருக்கேன். நாங்க ஒரு தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு மூணு பேரு.
சரிங்க.
நம்ம எல்லாம் காசு அனுப்பிட்டோம் கிடைச்சிருச்சுன்னு ஒரு சந்தோஷம் படுறாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களாங்கிறது சந்தேகமா இருக்கு.
உண்மை உண்மை. அவருடைய கதறல் புலம்பல் எல்லாம் உங்களுக்கு அருகிலே இருப்பதாலே தெரிகிறது அது.
ஏன்னா நான் ஒரு பத்து பேர்த்தோட இருக்கனால நானும் இப்ப திருநாளாக்கார மாதிரி ஒரு கண்ணீரோட கொடுமையாகி போச்சு.
உண்மை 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 உண்மை. அது இப்ப தமிழ் சமூகமே இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை அது.
அதான் சார் கொஞ்சம் பேசலாம் பாஸ்கரன் சார்.
நன்றி. நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க தான் பேசிட்டீங்க. நீங்க பேசுனது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது நிகழ்ச்சியிலே.
ஏன்னா இன்னொன்னு சார், ஈவிக்கு இளமா இருக்காரு இல்லைங்க.
நன்றி, வணக்கம் ஐயா. சொல்லுங்க.
ஹலோ.
இப்போ ஏற்கனவே நம்ம வந்து அவர் இப்ப இங்க நிகழ்ச்சியில பேசுற மாதிரி இல்லை, இயல்பா பேசியிருக்காரு அவரு. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து இந்த இணைப்பு மட்டும் கொடுத்தோம்னா ஒரு ஆயிரக்கணக்கான இணைப்புகளை நாம் கொடுக்க முடியும். இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி எந்த வடிவத்தில் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை வெளிக்கொணர இருக்கிறது?
அதைத்தான் சொல்கிறேன். நாங்கள் முழுவதுமாக எங்களது தமிழக தலைவர்களிடம் நாங்கள் எல்லோருமே அதை முழுவதுமாக அத்தனையும் படித்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சுஷ்மா சிவராஜ் அவர்கள் தனி கவனம் செலுத்தி, இன்று கூட பத்திரிகைகளில் பார்த்திருப்பீர்கள், தனி கவனம் அதில் செலுத்தப் போகிறோம் என்று சொல்லி, ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்ததை விட நாம் சொன்ன விட உண்மையிலேயே துடித்து போனார்கள். அதனால் தான் இலங்கைக்கு போகிறேன் என்று சொல்கிறார்கள். அடுத்த மாதம் இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை பற்றி இரண்டு நாள் மாநாடு நடத்துங்கள் என்று சொல், அதற்கான ஏற்பாடுகளில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள்ள கவலை என்ன என்றால், கோரிக்கையாகவே பாரதிய ஜனதா கட்சி வைக்கப் போகிறது, இதில் அரசியல் லாபம் இல்லாமல் அத்தனை பேரும் இணைந்து, உதாரணத்திற்கு ஏன் அரசியல் லாபம் இல்லாமல் என்று சொல்கிறேன் என்றால், டெல்லியில்
இல்லை, நீங்க நீங்க அத்தனை பேரும் இணைந்து என்று சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு தகவல் இப்பொழுது வந்திருக்கிறது. நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் தங்கபாலு அவர்கள் டெல்லியிலே நடைபெற
இல்ல, அதைத்தான் நான் இப்பொழுது சொல்ல, உண்ணாவிரதத்தை இவர் தொடங்கி வைத்தார் என்றால் அப்ப இதில் என்ன, அந்த உண்ணாவிரதத்தில் என்ன அர்த்தம் இருக்கிறது? அதை யார் போய் தொடங்கி வைத்தார்? பாம்பின் விஷயத்திற்கு பாம்பையே நாம வந்து அனுப்புற மாதிரி உண்மையிலேயே நான் சொல்கிறேன். ஏன்னா வேதனை அதை மாதிரி எல்லாம் இல்லாமல்
இல்ல இல்ல அந்த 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 நிகழ்ச்சியிலே அந்த நிகழ்ச்சி அழைப்பாளர்களுடைய குற்றமா அல்லது இவர்களாக செயல்பட்டார்களா என்று நமக்கு புரியவில்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலே திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு செய்திகள் வந்திருக்கின்றன. இவைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது இந்த பிரச்சனையிலே உண்மையிலே ஒரு தீர்வுக்கு வழி இல்லாமல்
அதைத்தான் நான் அந்த தான் அந்த இந்த கவலையைத்தான் இப்பொழுது நான் உணர்ந்தேன். ஏன்னா எங்களுக்கு தலைவர்கள் கேட்டார்கள், நீங்கள் முற்றிலுமாக காங்கிரஸை எதிர்த்து நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் அதற்காக போராடும் சில இயக்க தலைவர்கள் அவர்களை கூப்பிட்டு இருக்கிறார்கள். அப்பொழுது உங்களுக்கு தகவல் என்ன என்று காலையிலே எங்களுக்கு டெல்லியிலிருந்து தொலைபேசி வந்துவிட்டது. அதனால் தான் சொல்கிறேன். ஆக இதையெல்லாம் இந்த சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி செய்து இல்லை தீர்வு காண வேண்டும், அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று தலைவர்களிடம் சொல்லி உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி இந்த நிலைப்பாட்டை எடுத்து அதற்கான தீர்வை நோக்கி நம்மளால் இப்பொழுது எதிர்க்க கட்சியாக
இல்ல ஒருவேளை ஒருவேளை இனிமேல் ஈழத்தமிழர் பிரச்சனையில் தலையிடுவதுதான் தமிழக காங்கிரஸை காப்பாற்றுவதற்கு வழி என்று சொல்லி ஒரு நிலைப்பாடை எடுத்து தங்கபாலு அதை துவக்கி வைத்திருக்கலாமோ என்னமோ தெரியும்.
இருக்கலாம். ஏனென்றால் இதற்கு முன்னால் தினாவெட்டாக ஒன்றை சொல்லிக் கொண்டிருந்தார். என்ன சொன்னார்கள் என்றால், இடையிலேயே அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற போது என்ன சொன்னார்கள், இலங்கை பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை, மக்கள் இன்சென்சிட்டிவா இருக்காங்க, தமிழர்கள் இலங்கை பிரச்சனை ஒரு பிரச்சனையாக நினைத்திருந்தால் எங்களை தோற்கடித்திருப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அடுத்த தேர்தல் அவர்களுக்கு தோல்வியை தந்திருக்கிறது. ஆக நீங்கள் சொன்னதை போல ஒரு அரசியல் லாபத்திற்காகவும் பின்னால் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் அதை கையில் எடுக்கலாமே தவிர, பட் ஆனால் இது ஒரு அரசியலாகத்தான் போய் கொண்டிருக்கிறது, ஒரு தீர்வாக போகவில்லை என்பதுதான்.
ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பிரச்சனையில் மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது குறித்து திமுக அரசு, திமுக தலைவரும் சரி மற்றவர்களும் சரி, திமுக அரசினுடைய நிலைப்பாடும் மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது எதை காட்டுகிறது?
இதுல அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த இறுதிக்கட்ட போர் நடக்கும்போது தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். நீங்க சொன்னீங்க மத்திய அரசு ஒரு வகையில உதவியா இருக்கிறதாக சொன்னீங்க. மத்திய அரசு இப்ப வந்து ஐநா சபை அறிக்கை வந்த உடனேயே, ஐநா அந்த செக்ரட்டரி நியமனம் பண்ண அந்த குழுவினுடைய அறிக்கை வந்து இலங்கை அரசு மனித உரிமையில் மீறி இருக்கிறது என்று சொன்ன உடனேயே ராஜபக்சே இந்திய அரசு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அறிக்கை விடுறாரு. சர்வதேச அரங்கில் இந்திய அரசு எங்களுக்கு பாதுகாப்பாக செயல்படும் அப்படின்னு அறிக்கை விடுறாரு. என்ன இவங்களுக்குள்ள அந்தரங்க உறவுங்கிறதே புரிய மாட்டேங்குது. அடுத்தது இலங்கை வந்து இவங்க புதுசா ஆட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே ஆட்சிக்கு வந்த உடனேயே இலங்கை தமிழர் ஆதரிச்சு ஒரு தீர்மானம் போட்டாங்க. தமிழகத்தில் உள்ள இருபத்தி மூணு முகாம் நினைக்கிறேன் இலங்கை தமிழர் முகாம் இருக்கு. இந்த இருபத்தி மூணு முகாம்களும் இலங்கை தமிழர்களுக்கு போதுமான சுகாதார வசதி இல்லை. அவசியமான அளவுக்கு அவங்களுக்கு சாப்பாடு, பேசிக் நீட்ஸ், அடிப்படை தேவைகளை கொடுக்குற அளவுக்கு அரசாங்கம் இல்லை. நம்ம இலவச அரிசியை கொடுக்குறோம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து இலவச அரிசி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறது, அடிப்படை அவசியமான உணவுகளை கொடுக்கறது, அந்த குழந்தைங்களுக்கு உணவுகளை கொடுக்கறது, அங்கிருந்து வெளியில போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்கிற ஏற்பாடை தமிழக அரசு உடனடியா பண்ணணும் போர்க்கால அடிப்படையில்.
இல்ல இப்ப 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 சமீபத்துல மார்க்சிஸ்ட் அகதிகள் சில பேர் வெளியேறி இருக்கிறார்கள், தப்பித்து வெளியேறி இருக்கிறார்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
அடுத்தது
அவர் நல்ல வாழ் சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்திக் கொள்வதற்காக வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லுவதை இன்றைக்கு சிலர் தடுக்கிறார்கள், சில அரசு அரசு தடுக்கிறது என்று சொல்வது சரிதான் நான் கேட்கிறேன்.
அரசு தடுக்குது, பல இடங்கள்ல தடுக்குது, திரும்ப கொண்டு வந்து இந்த முகாம்லயே வைக்குது.
ம் ம்
இவங்க அனுமதி பெற்று வேலைக்கு போனவங்களை கூட சாயங்காலத்துக்குள்ள திரும்பலன்னா திரும்பி கொண்டு வந்து உள்ளார வச்சிடுறாங்க. இவங்க அரசு அதை கட்டு
அப்ப நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப இந்த அகதிகள், தமிழ் அகதிகளை பொறுத்தவரையில் ஈழத்தமிழ் அகதிகள் தமிழகத்தில் அகதிகளாக வருவதை பற்றி, அவர்களுக்கான மறுவாழ்வை பற்றி சிந்திக்க கவலைப்பட்டுக் கொண்டு சிந்திக்கிறீர்களா என்று கேட்கிறேன். ம் ம்
உண்மை அது நம்ம கவலைப்பட்டு தான் இப்ப நம்ம சொல்றோம். தமிழகத்தில் தற்போது அகதிகளாக உள்ள இலங்கை தமிழர்களுக்கு அவசியமான அடிப்படை வசதிகளை தமிழக அரசு செஞ்சு கொடுக்கணும்.
சரி,
இப்ப செஞ்சிருக்கிற வசதி என்பது போதுமானது அல்ல, அதை செய்யணும்.
அது சரி.
அடுத்தது அவங்க வெளியில போய் பொழைச்சிக்கிறதுக்கோ இல்லைன்னு பத்து ரூபா அதிகமா சம்பளம் வாங்கி கொஞ்சம் வசதியா இருக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகளை தமிழக அரசு பண்ணணும். தமிழக அரசு தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி மத்திய அரசை நிர்பந்திச்சு அங்க இலங்கை தமிழர் பிரச்சனையை தீர்த்து தீர்ப்பதற்கு வெறும் தீர்மானம் நிறைவேற்றினா மட்டும் போதாது, தொடர்ந்து தன்னுடைய வற்புறுத்தலை செய்யணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியாகவே பாராளுமன்றத்தில் தனது கட்சியை இந்த பிரச்சனையை எழுப்ப சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்த பாரா இப்ப வரக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல இது ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றப்படும்.
இல்ல இப்ப பொன்முடி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதில் இருந்து மூன்று தேசிய கட்சிகள் மட்டுமல்ல, ஒரு மாநில அரசை தன்னுடைய பிரதிநிதிகளை போர்க்குற்ற அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியவர்கள் மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தினுடைய அவைகளிலும் ஏற்படுத்த குறிப்பிட்ட சொல்லியிருப்பது குறித்து தியாகு உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ நான் என்ன கருதுறேன்னா, இப்போ என்னென்ன கட்சி எதுக்காக என்ன நோக்கம் அது முக்கியம் இல்லை. என்னென்ன ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் அரசியல் நோக்கம் இருப்பது தான் இயல்பு, இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த சிக்கலில் ஒரு தீர்வை நோக்கிய முயற்சியை எடுக்கணும், இந்திய அரசை அதை நோக்கி தள்ளணும்னா கோரிக்கைகள் வரையறுக்கப்படணும். இப்போ வந்து அரசியல் தீர்வு அவர்களுக்கு வேணும்னா அந்த தீர்வு அம்மக்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரலாற்று வழியில் அவர்கள் தங்களுடைய விருப்பம் என்று வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய தீர்வாக இருக்கணும்.
சரி,
நமக்கு அதுல உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் போகலாம். இப்போ உலகத்தில் இனப்படுகொலை நிகழ்ந்திருக்கக்கூடிய நாடுகளில் அந்த மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்களை அந்த தீர்வை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கடைசியா தெற்கு சூடான், தெற்கு சூடான் மக்கள் வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வாழுகிறவர்கள், தெற்கு சூடானுக்குள் இருக்கிற மக்கள், அவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காட்டினர் எங்களுக்கு தனி அரசு வேண்டும் என்று வாக்களித்ததை ஐநா ஏற்றுக்கொண்டிருக்கிறது, ஆதிக்கம் செலுத்திய சூடானிய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்திய அரசினுடைய துணை குடியரசுத் தலைவர் அன்சாரி அந்த விழாவிலே போய் கலந்து கொண்டு வாழ்த்துகிறார். இந்தியா அவசர அவசரமாக வளர்ச்சி ஒப்பந்தங்களை தெற்கு சூடான் அரசோடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இல்ல அது வாக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் எடுக்கப்பட்ட விடுதலை முடிவான்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா
அது அப்படி என்று சொன்னால் இப்போ இந்த பிரச்சனையில் தமிழ அரசுக்கான வாக்கெடுப்பு உலகம் முழுக்க நடந்ததல்லவா?
இல்ல, அது தமிழில் நாடு கடந்த தமிழ் அரசு புலம்பெயர் தமிழர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடிந்தது.
வாக்களித்திருக்கிறார்கள்.
இப்ப நம்ம கேட்கறது ஐநா மேற்பார்வையில் ஈழத்திற்குள்ளேயும் ஈழத்திற்கு வெளியேயும் புலம்பெயர்ந்தும் இருக்கிற ஈழத் தமிழர்களிடையே நீங்கள் ஒரு வாக்கெடுப்பு நடத்துங்கள். இந்தோனேஷியாவிலிருந்து தைமோர் பிரிவதற்கு இப்படி ஒரு வாக்கெடுப்பு வழி செய்தது. தென்னாப்பிரிக்காவிடமிருந்து நமீபியா விடுதலை பெறுவதற்கு இப்படி ஒரு வாக்கெடுப்பு வழி செய்தது. கொசாவா விடுதலை பெறுவதற்கு இப்படி ஒரு வாக்கெடுப்பு வழி செய்தது.
சரி,
எனவே அந்த மக்கள் என்ன விரும்புகிறார்கள், அவர்களுக்கு என்ன வேணும், எதை தீர்வாக கருதுகிறார்கள்? ஒரு பக்கம் ஒரு அரசு ஒரு பகுதியை இது அமைதி பகுதி, போரில்லாத பகுதி, சுடு சுடுதல் இல்லாத பகுதி என்று சொல்லி அங்கு லட்சக்கணக்கான மக்களை கொண்டு வந்து குவித்து அதற்கு பிறகு அவர்கள் மீது குண்டுகளை போட்டு கொன்றது என்பது ஐநா வல்லுநர் குழுவினுடைய தெளிவான அறிக்கை.
அதாவது நீங்க சொன்னது நோ ஃபயர் ஜோன் பகுதிக்கு வரவழைத்து ம்
நோ ஃபயர் ஜோனுக்கு வரவழைத்து கொன்றார்கள், அவர்களை துண்டு துண்டாக பிரித்து கொன்றார்கள். இது எல்லாமே ஐநா அறிக்கையில் இருக்கிறது, தெளிவா இருக்கு.
ம் தெளிவாக மூவர் குழு அறிக்கை தெளிவுபடுத்துகிறது.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசு அந்த குழுவை ஏற்க மறுக்கிறது. அந்த குழுவை அமைத்ததற்காக பான் கி மூனை பொலிட்டிக்கல் பிம்ப் என்று எழுதி வைத்துக் கொண்டு உண்ணாவிரதம் இருக்கிறார் ஒரு அமைச்சர், அதை போய் வாழ்த்துகிறார் நாட்டினுடைய அதிபர், முடித்து வைக்கிறார்.
பழரசம் கொடுத்து முடித்தும் வைக்கிறார். ம்
இன்றைக்கும் இந்த அறிக்கை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. எல்லாமே சித்தரிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட காட்சிகள் என்று கதை விட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு சான்றுகள் வந்து
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எப்படி தெற்கு சூடான் விவகாரத்தில் முடிவெடுக்கப்பட்டது போல ஒரு வாக்கெடுப்பு எடுத்து அந்த மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப
ஒரு